எல்லோருக்கும் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி நேந்திரம் பழம் பாயாசம் நான் ரெடி பண்ணுறேன். பாருங்கள், அதுக்கு தேவையானதெல்லாம் நேந்திரம் பழத்தை வேக வச்சுட்டேன். ஸ்டீமில் வேக வச்சுக்கலாம், இல்லைனா குக்கர்லாம் ஒரே ஸ்டீமு. இட்லி பானையில் இட்லி தட்டில் வேக வச்சோம்னா இப்படி இருக்கும். நல்லா கனிஞ்ச பழமாக வாங்கிக்கலாம். வாங்கிட்டு பாருங்கள், இப்படி வேக வச்சுருக்கேன். தோலை உரிச்சிட்டு மிக்சியில் போட்டுட்டேன் இதைய. இது பாருங்கள், தேங்காய் நம்ம பல்லு பல்லாக போடுறதுனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மென்று சாப்பிட முடியாதவங்களுக்கு நம்ம இப்படி போட்டுக்கலாம். இப்படி போட்டுட்டு வதக்கிட்டு கொஞ்சம் இது பாருங்கள், இந்த நேந்திரம் பழம் வெந்ததை வந்து மிக்சியில் போட்டது வந்து நான் இப்படி விடுறேன். இது நல்லா கெட்டியாக போட்டிங்கன்னா நெய்யில் வதக்கலாம் கூட நீங்கள், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் அப்படியே விட்டுட்டேன் நான். இதுக்கு இப்படி கொதி வரும்போது பாருங்கள், தேங்காய் பால் ஒரு அரை கால் மூடி அரை மூடி தேவையான அளவுக்கு. இது வந்து இரண்டாவது பால், இது முதல் பால் திக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், முதல் பாலை வந்து நான் இப்படி விடுறேன். இதில் விட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே ஏலக்காய் தூள் கொஞ்சம் போடலாம். ஏலக்காய் தூள் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கும் போது நம்ம முதல் பாலையும் விடலாம். முதல் பாலை விட்டு அப்படியே சூழ்ந்தா அப்படி வரும்போது தொலைவிட்டே இருக்கணும் நம்ம, இல்லைன்னா பால் இதாகிடும், திரிஞ்சு போகிற மாதிரி ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இது பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ஏதாவது ஒன்று நம்ம கடைசியாக போட்டு சூடு பண்ணக்கூடாது, நம்ம அப்படியே எடுத்துடலாம். அதைய சூடு பண்ணோம்னா திரிஞ்சு போயிடும். சும்மா ஒரே அந்த சூட்லேயே போட்டு அப்படியே இறக்கிடலாம். நம்ம நம்ம தேவையான அளவு நாட்டு சர்க்கரை தான் போடுறேன். நீங்கள் இல்லைனா வெல்லம் போடலாம், பாகு காய்ச்சி கூட போடலாம். கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்சு சால்ட் போடலாம் இதுக்கு. இப்போது இது ரொம்ப நல்லாயிருக்கும் நேந்திரம்பழ பாயாசம். பலாப்பழ பாயாசமும் இதே மாதிரி தான் நாம் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அவ்வளோதான், அப்படியே நிறுத்திடணும் நம்ம. Okay, bye.